ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, பொக்கிஷமாக நெஞ்சினில் மறைத்து வைத்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. இந்த ஞாபகம் வருதே நிகழ்ச்சியை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் நம்மளும் நம்மளுடைய ஒரு ஞாபகத்தை பகிரலாமேன்ற ஒரு ஆசையையும் அந்த நிகழ்ச்சி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய நிகழ்ச்சி, என்னுடைய ஞாபகத்துல இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஹியூமர் கிளப், ட்ரிபிளிகன் ஹியூமர் கிளப்ல வந்து நான் மெம்பரா இருக்கேன். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நான் வந்து சந்தோஷபுரத்துல இருந்து பஸ்ல வேளச்சேரி ஸ்டேஷனுக்கு வருவோம். அங்க என்னுடைய மகளிர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு வேளச்சேரியில, அன்னை மகளிர் சங்கம். அதுல ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் மயிலாப்பூருக்கு ட்ரெயின்ல போய் அந்த Mylapore finance Triplicane humour club நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். இது வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம். இதுல நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா சந்தோஷபுரத்துல இருந்து வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது நிகழ்ச்சி முடிச்சு ஏழு மணி ஆயிடும். அப்புறம் நம்ம வந்து வேளச்சேரி ஸ்டேஷனுக்கு வந்து அதுக்கப்புறம் நான் சந்தோஷபுரம் போகும்போது ரொம்ப நேரம் ஆயிடும், ரொம்ப களைப்பா இருக்கும். ஆனாலும் அந்த களைப்பு, அந்த ஒரு இது எல்லாத்தையுமே வந்து அந்த ரெண்டு மணி நேர நிகழ்ச்சி வந்து மறக்கடிக்க செய்யும் அப்படின்றதுதான் உண்மை. அவ்வளவு அருமையா இருக்கும். ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே முத்து முத்தா இருக்கும். அந்த அதுல அங்க வந்து மும்மூர்த்திகள் இருக்காங்க. அதுல சீதாராம் சார்ட்ட நான் ரொம்ப பேசினது கிடையாது. ஆஹ் சேகரன் சாரை வந்து தெரியும், பேசியிருக்கேன். அவர் வந்து அட்டண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது முன்னாடி வந்து நின்னுப்பாரு. அவரை கடந்துதான் நாங்க உள்ள போனோம். அப்போ ஒரு வணக்கம் சொல்லிட்டு போவோம், அவ்வளவுதான். அவருக்கு வந்து தெரியும் இப்படி சந்தோஷப்பட்டுல இருந்து வராங்க அப்படின்றது தெரியும். கண்ணன் சாரை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து அவர் தான் வாங்குவாரு. நாங்க வந்து வரும்போதே லேட் ஆயிடும். அப்புறம் நாங்க வந்து ரொம்ப லேட்டா போனா பின்னாடி போயிடும். அந்த சீட் எங்களுக்கு வந்து மூணு ரோக்குல உட்காரணும். அதுதான் எங்களுடைய எய்ம். அப்பதான் நல்லா ரசிக்க முடியுன்ற மாதிரி நாங்க பிளான் பண்ணி வருவோம். ஸோ அந்த இடத்த மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு என்ன பண்ணுவேன், நான் வரும்போதே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் பேரை ட்ரெயின்ல வச்சு பத்து பேர் பேரையும் ஒரு பேப்பர்ல எழுதி அவங்க ஃபோன் நம்பரையும் எழுதி சப்ஸ்கிரிப்ஷன் ரூபாயெல்லாம் மொத்தமும் ஒரு கவர்ல வச்சு கண்ணன் சார்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்க உள்ள போயிடுவோம். அதனால கண்ணன் சாருக்கும் தெரியும். இப்படி பழக்கம்தான். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிட்டு வருவேன். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்குறோம், அட்டண்டன்ஸ் அவார்டு மாதிரி. நான் நிறைய கவிதைகள்லாம் கூட அந்த கிளப்புக்கு எழுதி கொடுக்கேன். ப்ரௌச்சருக்கு, ஆண்டு விழா ப்ரௌச்சருக்குலாம் நிறைய எழுதியிருக்கேன். ஸோ அவங்க வந்து இப்படி ஒரு அவார்டு கொடுக்க போறேன்னு எனக்கு ஒரு லெட்டர் வந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் இப்படி எனக்கு ஒரு அவார்டு கொடுக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன், அவ்வளவுதான். ஆனா அதுக்கு மேல அதை வந்து ரொம்ப பெருசா எடுத்துக்கல. என் பிள்ளைங்களையும் நீங்களும் வாங்கல அப்படின்னா நான் ஒன்றும் சொல்லலை. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போலயே என்னுடைய தோழிகளோட அந்த நிகழ்ச்சி, அந்த ஆண்டு விழாவுக்கும் நான் போனேன்.
இந்த ஹியூமர் கிளப் ஆண்டு விழா வந்து சென்ட் பீச்சில் வந்து ஒரு பெரிய ஹாலில் வச்சு நடந்தது. ரெண்டாயிரம் பேருக்கு மேல ஹாலே நிரம்பி வழிஞ்சுது. நானும் அவார்டு வாங்குறதுக்காக போனேன். அன்னைக்கு வந்து சுகி சிவம் ஐயாவோட பட்டிமன்றம், அவர் தலைமை தாங்கிறதுக்கு வந்திருக்காங்க. எல்லா பேச்சாளர்கள்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே எனக்கு பிடிச்சவங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு. நானும் எங்க வீட்டுக்காரரும் வந்து சுகிசிவம் ஐயாவுடைய இந்த நாள் இனிய நாள் அந்த நாள்ல கேட்டுட்டு தான் எங்களுடைய நாட்களையே தொடங்குவோம். ரொம்ப பிடிக்கும் அவர். அவருடைய பேச்சுனா எனக்கு அவ்வளவு ஒரு பிடிக்கும். ரொம்ப மரியாதை அவர் மேல எனக்கு. சேகரன் சார் வந்து அவார்டு வாங்குறதுக்கு என் பேரை கூப்பிட்டுட்டு சுகிசிவம் ஐயா வந்து அவார்டு கொடுப்பாங்கன்னு சொன்னோன்னு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அவர் மேடையில ஏறி அவர் வந்து எனக்கு பொன்னாடை போத்தி அந்த அவார்டை கொடுத்த நிகழ்ச்சி, அந்த நிமிடம் வந்து நான் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு வந்து அளவே கிடையாதுங்க. அவ்வளவு ஒரு சந்தோஷமா ஒரு மனநிறைவோட அந்த மேடையை விட்டு இறங்கி வந்தேங்க. இன்னைக்கும் அந்த நினைவை நினைச்சோன்னா எனக்கு அவ்வளவு ஒரு பெருமையாகவும் சந்தோஷமாவும் இருக்கும் அப்படின்றது தாங்க உண்மை.